எல்லாருக்கும் வணக்கம். துலாமில் பிறந்திருக்கவங்களுக்கு செப்டம்பர் மாத பலன்கள் எப்படி இருக்குன்றதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். உங்கள் ராசி லக்னம் ரெண்டுக்குமே பார்த்துக்கோங்க. இந்த வீடியோவில் சொல்லக்கூடிய எல்லா பலன்களுமே பொது பலன்கள் மட்டும்தான். இந்த பொது பலன்கள் அப்படின்றதெல்லாம் எல்லா பலனும் எல்லாருக்கும் கண்டிப்பாக நடக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. சில பலன்கள் வேணால் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ உங்களோட ஜாதகம், இப்போ நடக்கக்கூடிய தசாபுத்தி எல்லாமே கம்ப்ளீட்டாக பார்த்துக்கோங்க. ஜாதகப்படியான பலன்கள் தான் உங்களுக்கு முழுவதும் நடக்கக்கூடிய பலன்களாக இருக்கும். துலாமில் பிறந்திருக்கவங்க எல்லா விஷயங்கள்லையுமே எல்லாருமே கவனமாக இருக்க வேண்டிய ஒரு மாதம் தான் இந்த செப்டம்பர் மாதம் அப்படின்றது. வேலைவாய்ப்பு விஷயங்கள்லாம் சொல்லணும் அப்படின்னா ஓரளவுக்கு பரவாயில்ல தான். உங்களோட ஜாதகம்ல நடக்கக்கூடிய தசாம்புத்தியும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுத்தது அப்படின்னா இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்தபடியாக சொல்லணும் அப்படின்னா இந்த ஆன்மீகம் சம்மந்தமான விஷயங்கள் சொல்கிறோம் பாருங்கள். ஒரு கோவில் குளங்களுக்கு போயிட்டு வரணும்னு ஆசைப்பட்டுக்கிட்டு இருந்திருப்பீங்க. ஏதாவது தடங்கள் ஏற்பட்டுக்கிட்டே இருந்திருக்கும். சில பேர் குலதெய்வம் கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வரணும்னு நினச்சிட்டு இருந்திருப்பாங்க. ஏதாவது தடங்கள் ஏற்பட்டுக்கிட்டு அந்த மாதிரி இருந்திருக்கும். ஸோ இந்த மாதத்தில் எடுத்துக்கிட்டிங்கன்னா செப்டம்பர் மாதம் அந்த மாதிரி நீங்கள் ஆசைப்படக்கூடிய வழிபாடுகள் பண்ணுறது, கோவில் குளங்களுக்கு போயிட்டு வர்றது அப்படின்ற மாதிரியான அந்த மாதிரியான நல்ல விஷயங்களெல்லாம் வந்து நடக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது தான். பண விஷயங்களில் சொல்லணுன்னா உங்களுக்கு நல்ல மாதம் தான். பணவரவு அப்படின்றதெல்லாம் கிடைக்கும் தான். ஆனால் கிடைச்சும் எந்த ஒரு யூஸும் இருக்காது. ஏன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி செலவுகளையும் அதிகமாக ஏற்படுத்தி விட்ரும். சில பேருக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா கடன் பிரச்சனைகள் அப்படின்ற மாதிரி ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இன்னும் சில பேருக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா எதிர்பார்க்காத செலவுன்னெலாம் சொல்கிறோம் பாருங்கள், அந்த மாதிரியான செலவுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது தான். அதுலேயும் அதிகமாக சொல்லணும் அப்படின்னா ஆடம்பரம் பொருட்கள் வாங்கிறது, இந்த மாதிரியான ஆடம்பர செலவுகள் தான் வந்து கொஞ்சம் அதிகமாக ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்களுக்கு ஏற்படக்கூடிய செலவுகளை முடிஞ்ச அளவுக்கு சுப செலவுகளாக மாற்றிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். சொந்தமாக தொழில் தொடங்கலாம் அப்படின்ற மாதிரியான எண்ணங்கள்லாம் சில பேருக்கு ஏற்படும். உங்களோட ஜாதகத்தையும் இப்போ நடக்கக்கூடிய தசாம்புத்தியும் பார்த்துட்டு அதுக்கப்புறமா ஒரு முடிவு வாங்க. எந்த ஒரு விஷயத்துலையும் அவசரப்பட வேண்டாம். ஃபஸ்ட்டு உங்கள் ஜாதகத்தில் பார்த்துக்கோங்க. சொந்தமாக தொழில் தொடங்குனீங்கன்னா நல்லபடியாக இருக்குமா உங்கள் ஜாதகப்படி அப்படின்றதெல்லாம் பார்த்துக்கோங்க. எல்லாமே உங்களுக்கு ஃபேவராக இருந்தாலும் ஒரு தடவைக்கு 4 தடவை நல்லா யோசனை பண்ணி முடிவெடுங்க. எந்த விஷயத்துலையும் அவசரப்பட வேண்டாம்.
உடல் நலத்தை பார்த்துக்கோங்க. நான் அதிகமான அலைச்சல்களையும் ஏற்படுத்தி கொடுக்கும். ரொம்ப உடம்பு டயர்டாகிடுங்க. ஃப்ரீ டைம் கிடைக்கும்போது நல்லா ரெஸ்ட் எடுங்க. முடிஞ்ச அளவுக்கு அசைவம் சாப்பிட்றத தவிர்த்துக்கோங்க. சைவ உணவுகள் சாப்பிடுங்க. அது உங்களோட ஹெல்த்துக்கும் பெட்டராக இருக்கும், உங்களுக்கும் பெட்டராக இருக்கும். நீங்கள் இருக்க இடத்த விட்டு இன்னொரு இடத்துக்கு போகணும்னு ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. அது வெளிநாடுகள் போகிறதா இருக்கட்டும், வெளி மாநிலங்கள் போகிறதா இருக்கட்டும், இல்லை வெளியூர் போகிறதா இருக்கட்டும், உங்களுக்கு அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் ரொம்பவே ஃபேவராக அமைச்சு கொடுத்துரும். அது உங்களோட வேலை தொழில் விஷயமா நீங்கள் போகணுன்னு ட்ரை பண்ணிகிட்டு இருந்தாலும் சரி, இல்லை வேறு ஏதாவது காரணங்களுக்காக போகணுன்னு ட்ரை பண்ணிகிட்டு இருந்தாலும் சரி, அதே மாதிரி தான் நீங்கள் இந்த வெளிநாடுகள் மூலமாகவோ இல்லை வெளி மாநிலங்கள் மூலமாகவோ ஏதாவது உங்களுக்கான நல்ல விஷயங்கள் அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா அதெல்லாம் உங்களுக்கு நல்ல விதமாகவே அமையிறதுக்கான மாதம் தான் இந்த மாதம்ன்றது. சில பேர்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஏற்கனவே இருக்கிறதே வெளிநாட்டிலையோ இல்லை வெளி மாநிலத்துலையோ தான் இருப்பாங்க. அங்கே இருந்துட்டு இன்னொரு நாட்டுக்கோ இல்லை மாநிலத்துக்கோ போகணுன்னு ட்ரை பண்ணிகிட்ருப்பாங்க. இல்லைனா அங்கேருந்து ஏதாவது உதவிகள் எதிர்பார்த்துட்ருப்பாங்க. அந்த மாதிரியான விஷயங்களும் உங்களுக்கு நடக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் ரொம்பவே நல்லபடியாக தான் இருக்குது. குடும்பத்தில் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, குடும்பத்தில் கணவன் மனைவி உறவில் கொஞ்சம் மனஸ்தாபங்கள் அப்படின்ற மாதிரி ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது தான். ஸோ உங்களோட கணவனாக இருந்தாலும் சரி, மனைவியாக இருந்தாலும் சரி, முடிஞ்ச அளவுக்கு அவங்கக்கிட்ட அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகிற மாதிரி பார்த்துக்கோங்க. கூட பிறந்தவங்களோட கொஞ்சம் சின்ன சின்ன பிரச்சனைகள், குடும்பத்தில் கொஞ்சம் பிரச்சனைகள் அப்படின்ற மாதிரிலாம் ஏற்படத்தான் செய்யும். முன்கோபம் அப்படின்றத முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் குறைச்சிக்கிறது பெட்டராக இருக்கும். ஏன்னா இந்த மாதத்தில் உங்களுக்கு சின்ன சின்ன விஷயங்களுக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா தேவையில்லாமல் ஒரு டென்ஷனை ஏற்படுத்துறது, அந்த டென்ஷனில் ஏதாவது பேசிட்டு அது மூலமாக பிரச்சனைகள் ஏற்படுறது அப்படின்ற மாதிரிலாம் அது வேலை பார்க்கக்கூடிய இடமா இருக்கட்டும், குடும்பமாக இருக்கட்டும், எல்லார்கிட்டையுமே கொஞ்சம் ஏற்படத்தான் செய்யும். நீங்கள் தான் அதெல்லாம் பார்த்து கவனமாக இருந்துக்கணும். படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் படிப்பில் முடிஞ்ச அளவுக்கு கவனம் செலுத்துங்க. ஏன்னா படித்த ஒரு மெமரி பவர் அப்படின்றதெல்லாம் பார்த்திங்கன்னா குறைய ஆரம்பிக்கும். படித்ததெல்லாம் ஞாபகத்தில் இருக்காது. அதனால் கொஞ்சம் பார்த்து கவனமாக இருந்துக்கோங்க. வேறு ஏதாவது பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கொஞ்சம் பிரச்சனைகள் அப்படின்றது எல்லா விஷயங்கள்லையுமே இருக்கத்தாங்க செய்யும். நீங்கள் தான் ஒரு ஒரு விஷயத்துலையும் பார்த்து கவனமாக இருந்துக்கணும்.
நான் சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருந்துக்கோங்க. நல்லா சாப்பிடுங்க, ஹெல்த்தை பார்த்துக்கோங்க. மெயினாக சொல்லணுன்னா ஹெல்த்தை பார்த்துக்கோங்க. உங்களோட செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. கோபத்தை குறைச்சிக்கோங்க. இதெல்லாம் பண்ணிங்கனாலே ஓரளவுக்கு வரக்கூடிய பிரச்சனைகள் அப்படின்றத தவிர்த்துட்டு ஓரளவுக்காவது கொஞ்சம் ஒரு நார்மலான மாதமாக இந்த துலாமில் பிறந்திருக்க எல்லாராலையுமே கொண்டு போய்க்க முடியும். இந்த வீடியோவில் சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.